Hi guys, welcome back another YouTube channel. So நம்ம சேனலில் வீடியோ வந்து பல நாளாச்சு. ஸோ இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்? ஆல்ரெடி பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. வேளச்சேரி பரங்கிமலை ரயில் சேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஸோ இன்னும் நமக்கு வந்து வேளச்சேரி பரங்கிமலை ட்ரெயின் வந்து இன்னும் விடலை. வேளச்சேரி டு பரங்கிமலை வந்து இன்னும் லோக்கல் ட்ரெயின் வந்து விடலை. ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எதனால் லோக்கல் ட்ரெயின் வந்து இந்த வேளச்சேரி பரங்கிமலைக்கு இடையில எதனால் டிலே ஆகுது, இப்போதைக்கு வேளச்சேரி டு பரங்கிமலை ரூட்டில் என்னென்ன ஸ்டேஷன்ஸ் இருக்குது, அந்த ஸ்டேஷன்லாம் என்ன நிலமையில இருக்குது, ஸோ அதெல்லாம் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து நம்ம வந்து டீட்டெயில்டாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி இந்த வீடியோவில் நம்ம காட்ட போகிறோம். ஓகேவா, போகலாம். அண்ட் ஸோ கைஸ், இதுதான் வந்து வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன். இப்போதைக்கு எண்டு ஸ்டேஷன்னா அது இந்த வேளச்சேரி தான். ஸோ இதை தாண்டியும் ட்ராக் வந்து போகும். ட்ராக் உள்ளெல்லாம் நம்மளால் போக முடியாது, போகவும் கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறு. இப்போதைக்கு ரெட் சிக்னல் போட்டு அப்படியே வச்சுருக்குறாங்க. ஸோ இப்போதைக்கு எண்டு ஸ்டேஷன் வந்து இதுதான். இதை தாண்டி லோக்கல் ட்ரெயின் வந்து உள்ளே போகாது. இப்போதைக்கு பீச் வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி இங்கே ஸ்டேஷனே காலியாக தான் இருக்குது. போன லோக்கல் ட்ரெயின், அந்த லோக்கல் ட்ரெயின் வந்து இங்கேருந்து கிளம்பி போயிடுச்சு பீச்சுக்கு. அந்த லோக்கல் ட்ரெயினும் ரொம்ப எம்டியாக தான் போச்சு. ஸ்டேஷனும் அதுக்கேற்ற மாதிரி காலியாக தான் இருக்குது. வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷனே ஈ ஓடுது இப்போது. இதில் வேளச்சேரிக்கும் பரங்கிமலைக்கும் லோக்கல் ட்ரெயின் விட்டாங்கன்னா அது எவ்வளோ ஈ ஓடும் தெரியல. வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷனில் ஸ்டார்ட் ஆகிற ட்ராக்கு கொஞ்சம் தூரத்துக்கு அப்படியே ப்ளைனாகவே இருக்கும். அதுக்கு மேலே இதோ இந்த இடத்துலேருந்து அதுக்கு மேலே பிரிட்ஜு ஏற ஸ்டார்ட் ஆகிடும். திரும்பவும் மேலே தான் போவோம். அண்ட் ஸோ கைஸ், வேளச்சேரிக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன் தான் வந்து புழுதிவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன். ஸோ வாங்க உள்ளே போய் பார்ப்போம். அண்ட் ஸோ கைஸ், இந்த பக்கம் ட்ரெயின் எதுவும் போகல. ரயில்வே ஸ்டேஷன் பராமரிப்பு இல்லாத காரணத்தினால இப்படி இருக்குது, இந்த நிலமையில இருக்குது. ஒன்ஸ் ட்ரெயின் வந்து விட்டுட்டாங்க அப்படின்னா இந்த பக்கம் மக்கள் கூட்டம் இருக்கும். புழுதிவாக்கம் ரயில்வே ஸ்டேஷனுடைய மெயின் என்ட்ரன்ஸ் இப்படி தான். ஒன்ஸ் ட்ரெயின் விட்டுட்டாங்க அப்படின்னா இப்படி தான் நீங்கள் வந்து உள்ளே நுழைஞ்சி மேலே ஏறுவீங்க. ஆனால் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க வழி.
ஸோ மக்களுடைய கோரிக்கை வந்து புழுதிவாக்கம் வரைக்குமாவது ட்ரெயின்ஸ் வந்து ஆப்ரேட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய கோரிக்கை. ஏன்னா இந்த பக்கம் வந்து பஸ் வசதி எதுவுமே கிடையாது. இந்த பக்கம் பஸ்ஸு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பஸ்ஸு ஓட்டிகிட்டு தான் இருக்கும். அது என்னமோ இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு மட்டும்தான். ஏன்னா வாணுவம்பேட்டை டு மேடவாக்கம் வந்து மெட்ரோ ஒர்க் நடக்கிறதுனால அந்த பக்கம் பஸ் எதுவும் போகல. அதுக்கு பதிலாக பஸ் வந்து இந்த ரூட்டில் தான் வந்து விட்டுருக்காங்க. இப்படி போய் வேளச்சேரி போய் கைவேலி போய் காமாட்சி போய் போகிற மாதிரி தான் பஸ் இப்போ போய்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் என்னமோ ஒரு 4-5 வருஷத்துக்கு மட்டும்தான் பஸ் இந்த பக்கம் ரன் ஆகும். அதுக்கப்புறமா இந்த பக்கம் பஸ் வந்து எப்போ மெட்ரோ ஒர்க் முடியுதோ அன்றைக்கி பஸ்ஸு அந்த பக்கமாக போயிடும். வாணுவம்பேட்டையிலேருந்து ரைட்டு திரும்பி போயிடும். அப்போ போயிடுச்சுன்னா அப்போ இந்த புழுதிவாக்கம் இந்த ஏரியா வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படும் தான் பஸ் இல்லாமல். ஸோ அதுக்கு மாற்றாக இந்த ட்ரெயின்ஸ் வந்து அந்த ட்ரெயின் வந்து விட்டாங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். முருகா காப்பாற்றுப்பா. இதோ இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து இந்த இப்போ நம்ம நிற்கிறோம்ல இந்த புழுதிவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன். ஓப்பன் ட்ரெயின்லாம் விட்டுட்டாங்கன்னா நம்ம இப்படி தான் போவோம், அது விட்ருங்க. இந்த பக்கம் பராமரிப்பு இல்லாமல் எவ்வளோ கன்றாவியாக இருக்குன்றதை மட்டும் பாருங்கள். மேலே ஏறுற வழி எங்கே இருக்குதுன்னு தெரில. இதோ மேலே ஏறுற வழி வந்து உங்களுக்கு இதுதான். ஸோ அப்படி தான் நீங்கள் வந்து மேலே ஏறி போவீங்க. பயங்கரமாக மோசமாக இருக்குது புழுதிவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன். ட்ரெயின் விடாததுனால, மக்கள் வந்து யூஸ் பண்ணாததுனால ரொம்ப மோசமாக இருக்குது. அண்ட் ஸோ கைஸ், இவ்வளோ தான் என்னால் காட்ட முடியும். நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க டேரெக்டாக, என்னால் உள்ளே நுழைய முடியாது. இன்னொன்று, நம்ம இங்கே ரொம்ப நேரம் நிற்கவும் கூடாது. ஏன்னா இது ஆள் நடமாட்டம் இல்லாத ஏரியா. இங்கே வந்து நம்ம நின்றுட்டு இருந்தோம்னா நாளைக்கு பிரச்சனையாகும். சரி வாங்க, அடுத்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து வாணுவம்பேட்டை ஆதம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன். அந்த ரயில்வே ஸ்டேஷனில் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நீங்கள் லெஃப்டில் பார்க்குற வழி தான் வந்து என்ஜிஓ காலனி போகிறதுக்கு உண்டான வழி. லெஃப்ட் ஹேண்ட் சைடு இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து மடிப்பாக்கம் போகிறதுக்கு உண்டான வழி. அண்ட் ஸோ கைஸ், இதுதான் வந்து வாணுவம்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன், அதாவது ஆதம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன். பஸ்ஸில் வந்தால் வாணுவம்பேட்டை, ட்ரெயினில் வந்தால் ஆதம்பாக்கம் தான் சொல்லுவாங்க.
இங்கே எக்ஸ்லேட்டர்லாம் வச்சுட்டுக்கிறாங்க மேலே போகிறதுக்கு. ஒன்ஸ் ட்ரெயின் வந்து பயன்பாட்டில் வர நிலமையில தான் இருக்குது. மெட்ரோ வந்து இந்த பறக்கும் ரயிலுக்கு மேலே தான் வந்து மெட்ரோவே வரப்போகுது. ஸோ மாதவரம் சோழிங்கநல்லூர் அந்த மெட்ரோ ஒர்க் தான் இது இந்த பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து மேடவாக்கம் போகிற ரூட்டு. இந்த பக்கம் இப்போ ரோடு இல்லை, மெட்ரோ வேலை நடக்கிறதுனால ரோடு கிடையாது. அதனால் பஸ் இந்த சைடு போகாமல் இந்த பக்கமாக போயிட்டுருக்கு. டைவெர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் போகிற பஸ் எல்லாமே டைவெர்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் ஸோ கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து தில்லை கங்கா நகர். இதுதான் வந்து லோக்கல் ட்ரெயின். இதோ மேலே போட்டுட்ருக்காங்களே, இது வந்து மெட்ரோ. ஸோ நம்ம Saint Thomas Mount railway station போகல வண்டியில், அப்போது வந்து நான் காட்டுறேன். வாங்க, அப்படியே கட்டுமான பணிகள்லாம் எப்படி நடக்குதுன்னு பார்த்துட்டு இது பண்ணலாம். ஏன்னா மெயினே இதுதான். இதை காட்டினா தான் இந்த வீடியோவுக்கு ஒரு வேல்யூவே இருக்கும். தில்லை கங்கா நகர் ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் மெட்ரோவும் இதுவும் சேமாக வரும். அதுக்கு மேலே வந்து இது பாருங்கள், இந்த லோக்கல் ட்ரெயின் இதோடைய வழி வந்து தனியாக போச்சா, இந்த மெட்ரோவுடைய வழி வந்து தனியாக வருது. அதோ இதுவும் இதுவும் பக்கத்தில் பக்கத்தில் பேரலாக போக போகுது. மெட்ரோ பக்கத்தில் இருக்கும், லோக்கல் ட்ரெயினும் பக்கத்தில் இருக்கும், அப்படியே சேமாக போகும். இந்த பரங்கிமலை ரயில்வே ஸ்டேஷன் நான் காட்டுறேன் உங்களுக்கு. அங்கே தான் வந்து இது மேலே மெட்ரோ போகிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. இது இதோ பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, மேலே மெட்ரோ, கீழே லோக்கல் ட்ரெயின், இப்படி தான் வரப்போகுது. இது ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான் வேலையே முடிஞ்சுது. இங்கே தில்லை கங்கா நகருக்கு ரயில்வே ஸ்டேஷன் வருதான்னு தெரில, காணோம். நான் பார்க்கும்போது அங்கே உள்ளே இருக்குமான்னு தெரில. தில்லை கங்கா நகருக்கு ஆனால் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இந்த பக்கம் ஏதோ கட்டினா வேறு தெரியல. இன்டீரியராக போக முடியுதான்னு பார்ப்போம். வழியே இல்லை போகிறதுக்கு. ஃபஸ்ட்டு இன்டீரியராக உள்ளே இன்னும் டீப்பாக போக முடியுமான்னு பார்ப்பாங்க உள்ளே. ஸோ முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. வாணுவம்பேட்டை அந்த ஆதம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் போது ட்ரெயின் விடலாம் தாராளமாக. இந்த பில்லர்லாம் இப்போ போட்டது தான். இந்த வேலைலாம் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. முடிஞ்சு பெயிண்ட்லாம் பண்ணாங்க. அதோ மெட்ரோ லோக்கல் ட்ரெயின் ரெண்டு வேலையும் சேமாக நடக்குது. இன்ஜினியர்ஸ்லாம் தயாராக இருக்கிறாங்கப்பா வேலை செய்யுது. இந்த வீடியோ வந்து என் பிளானிங்லேயே கிடையாது. இந்த மாதிரி நான் வீடியோ எப்பவுமே அப்லோட் பண்ண மாட்டேன். இது வந்து நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுற ரெகுலராக ஃபாலோ பண்ணுற ஒருத்தர் வந்து நம்ம சேனலை கேட்டிருந்தாரு.
அந்த சைடு தானே இருக்கீங்க நீங்கள், அந்த பக்கம் அந்த பரங்கிமலை வேளச்சேரி லோக்கல் ட்ரெயினை பற்றி கொஞ்சம் வீடியோ போடுங்க, அந்த ட்ரெயின் எப்போ தான் விடுவாங்கன்னு தெரில, அது எப்படி கட்டுறாங்க, அது இப்போ என்ன நிலைமையில இருக்குது, அதை பற்றி லைவாக கொஞ்சம் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சரி, அவங்களுக்காகவும் பார்க்குற மற்றவங்க பார்க்குற நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த ஒரு வீடியோ வந்து யூடியூப்பில் வந்திருக்கு. ஸோ எப்படி இது வந்து எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க இதெல்லாம் நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். பரங்கிமலை ரயில்வே ஸ்டேஷனில் ஸ்டார்ட் ஆகிறது மெட்ரோவும் லோக்கல் ட்ரெயினும். பில்லர் வந்து இப்படி தான் வரும். பில்லர் வந்து இந்த மாதிரி சைடில் வந்துடும். லோக்கல் ட்ரெயின் வந்து இந்த மாதிரி நடுவில் வரும். ஸோ ஓகேவா? ஸோ எப்படின்னா மெட்ரோ வந்து மேலே, அவங்க மெட்ரோ மேலே அங்கே போயிடும், லோக்கல் ட்ரெயின் வந்து இது மேலே போகும். ஸோ இது லோக்கல் ட்ரெயின், அது மெட்ரோ ட்ரெயின். ஸோ டபுள் டக்கரா. அண்ட் ஸோ கைஸ், இப்போ இங்கே பிளாக் பண்ணி வச்சுருக்காங்களே, இப்போ நான் இருக்கிறது வந்து Saint Thomas Mount railway station. Block பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் ஒன்ஸ் வந்து வேளச்சேரி பரங்கிமலை ரயில் சேவை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா இதுதான் ஸ்டேஷன் போல் இருக்குது. இங்கே இது உள்ளேருந்து தான் வேளச்சேரிக்கு ட்ரெயின் ஏறணும் போல். அப்படியே இது அப்படியே போகுது பாருங்கள். இதோ அப்படியே இது அந்த சைடு போய் அப்படியே நான் வானம்பேட்டை அப்படியே நான் காமிச்ச மாதிரி போயிடும். மேலே இங்கே கீழே ஒரே நிமிஷம், கீழே வந்து லோக்கல் ட்ரெயின், மேலே வந்து மெட்ரோ. ஸோ அப்படி தான் வந்து இது வந்து வடிவமைக்கிறாங்க இப்போது. இது வந்து நானாக சொல்லலை, இது ரயில்வே சைட்லேருந்து கொடுத்துருக்க அப்டேட்டு தான் இது. இந்த ஆண்டு இறுதிக்கெல்லாம் மக்கள் பயன்பாட்டுக்கு புறநகர் மின்சார ரயில் இயக்கப்படும். பரங்கிமலையிலிருந்து வேளச்சேரிக்கு ரயில் சேவை தொடங்கப்படும் இந்த ஆண்டு இறுதிக்குள், அதாவது நவம்பர் டிசம்பருக்கெல்லாம் இந்த ரூட்டில் Velachery to Parangimalai local trains வந்து ஆப்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்படி விட்டாங்கன்னா எல்லா மக்களுக்கும் பயனுள்ள ஒரு ட்ரெயினாக தான் அது வந்து இருக்கும். மடிப்பாக்கம் போகிறவங்களுக்கு, என்ஜிஓ காலனி போகிறவங்களுக்கு, இந்த பக்கம் ஆலந்தூர் போகிறவங்களுக்கு, நான் நிற்கிறது இடமே வந்து தில்லைகங்கா நகர். இந்த பக்கம் நீங்கள் ஒரே நிமிஷம், அதோ வண்டிங்க போகுது பார்த்தீங்களா? இந்த ரோடு வந்து இந்த பக்கம் போனீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா ஆலந்தூர், இந்த பக்கம் போய் நீங்கள் கொஞ்சம் தூரம் போய் ரைட்டு கட் பண்ணிங்கன்னா நங்கநல்லூர். இப்படி வந்து மக்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு லோக்கல் ட்ரெயினாக தான் அது வந்து இருக்கும். ஸோ இவ்வளோ தான் என்னால் வந்து தெளிவாக வந்து சொல்ல முடிஞ்சுது. இது மேலே எதனா தப்பாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த லோக்கல் ட்ரெயின் என்னுடைய பர்சனலாக எனக்கு என்ன தோணுதுன்னா, இது வந்து பணிகள்லாம் முடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த புழுதிவாக்கம் ஆதம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் ரொம்ப கன்றாவே, ரொம்ப நீட், ஒரு ப்ராப்பராக ஒரு பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. அதை முடிக்கிறதுக்கே எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நாளாயிடும் போல் இருக்குது. இங்கே உள்ளே என்னால் இன்டீரியராக போக முடியல, வழி கிடையாது. அப்படியே போனோன்னா அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணும், வேலை பார்க்குறவங்ககிட்ட. ஸோ அதனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது இந்த வருஷம் இறுதிக்கெல்லாம் இது மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட் இருக்குது பர்சனலாக. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். டாடா, பாய்.